என்னங்க குப்பூசா வாங்கின்னு போறீங்களா ஈராக்கு? ம்.
இதுவா ஈராக் வாங்கின்னு போகல. இதை பார்க்குறப்ப எனக்கு என்ன ஞாபகம்னா, சவுதிலாம் இருந்தோம்ல, சவுதியில் இருந்தப்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சவுதி கத்தாரில் நான் ஒரு ஆறு மாதம் தனியாக தான் இருந்தேன் நீங்கள் வரதுக்கு முன்னாடி.
ம். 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 ம்.
அப்போல்லாம் அந்த குப்பூஸ் வாங்கிப்பேன்.
ம்.
வாங்கிட்டு, ஏன்னா சப்பாத்திலாம் போடுறதுக்கு நம்மளுக்கு நேரம் இருக்காது, பேச்சுலர் இருக்குது, ஒரே ஆள் தான் நான், தனியாக வேறு சமைச்சேன் நான்.
ம். ம். ம்.
அப்போ என்ன பண்ணுவேன்னா, இதை வாங்கி வச்சுட்டு ஏதாவது வந்து உருளைக்கிழங்கு இல்லைன்னா வெங்காயம் தக்காளி போட்டு ஏதோ ஒன்று கிரேவி மாதிரி செஞ்சுட்டு இதை எடுத்து தொட்டு சாப்பிட்ருவோம், அவ்வளோதான்.
ம். ம். ம்.
இதுதான் நைட்டு சாப்பாடு டெய்லியும்.
அவ்ளோதான்.
இது எனக்கு மட்டும் இல்லை, சவுதியில், கத்தாரில், குவைத்தில், இந்த மிடில் ஈஸ்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் மோஸ்ட்லி வந்து இந்த குப்பூஸ் தான் பாதி பேரை வாழ வச்சுனுக்குது.
ம். ம்.
பாதி பேர் இல்லை, முக்கால் பேர் இந்த குப்பூஸ் தான் வாழ வச்சுனுக்குது. இந்த குப் ஆ இதில் இன்னொன்று என்னென்னா, எக்ஸ்பைரி டேட்டு இதில் ஒரு வருஷம் இருக்குது.
எக்ஸ்பைரி டேட் ஒரு வருஷம் போடுது. ஒரு வருஷத்துக்கு நல்லா இருக்குமா?
ஆனால் நான் வாங்கினதெல்லாம் அப்படி இருக்காது.
ம்.
ஒரு வாரம், ரெண்டு நாள், மூணு நாள் தான் இருக்கும் எக்ஸ்பைரி டேட்டு.
ம்.
அப்பயே தான் ரெடி பண்ணியிருப்பாங்க.
ம்.
அன்றைக்கி டேட்டுக்கு வரும், ஒரு மூணு நாலு நாள் தான் இருக்கும். இது ஒரு வருஷம் இருக்குது. இது என்ன டைப் ஆஃப் குப்பூஸ்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
ஓகே மக்களே, நீங்கள் எத்தனை பேர் வந்து மிடில் ஈஸ்டில் இருக்கிறவங்க இது மாதிரி குப்பு சாப்பிட்டுறீங்க?
ம். ம்.
அது இல்லாமல் எஸ்பெஷலி பேச்சுலருங்க தான் இதை அதிகமாக வாங்கி வச்சுருப்பாங்க. அது வந்து டெய்லி இந்த வேலைக்கு போகிறாங்கல்ல, அதுவும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் மோஸ்ட்லி குப்பூஸ் தான் வந்து பட்ஜெட்டபுளாக இருக்கும், எக்கனாமிக்காக இருக்கும் இது.
ம். ம். ம்.
அதனால் இதை தான் மோஸ்ட்லி எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் இதை வாங்கிட்டு டீயில் தொட்டு சாப்பிட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
அது மாதிரி இருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அப்படிலாம் சம்பாரிச்சு தான் காசை வந்து ஊருக்கு அனுப்புகிறாங்களே, பாவம் அவங்களாம்.
ம். ம்.
அவங்களாம் ஊரில் எப்படி சாப்பிட்டு இருப்பாங்க தெரியுமா? ராஜா மாதிரி சாப்பிட்டு இருப்பாங்க.
ஆமா.
ஆமாம், நாட்டுக்கோழி அடித்து ரசம் வச்சு சாப்பிட்டு இந்த ஃபேமிலியாக இருந்திருக்கும்.
<laughs> ஆ.
இங்கே வந்து பார்த்தா குக்கு சாப்பிட்டு குப்பு சாப்பிட்டுன்னு இருந்திருப்பாரு.
<laughs>
ஆனால் பார்த்தா ஊரில் வந்து பார்த்தோன்னா அவர் சொல்லுவார், துபாயில் இருக்கிறா மச்சான், மச்சான் கிட்ட சொன்னா அவள்தான் கட்டு கட்டா அனுப்பிச்சி விடுவான் அப்படின்னு. அவர் பாவம் கட்டு கட்டா குப்பு சாப்பிட்டுன்னு இருப்பார். ஆ எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒரு ஜாலியாக சொன்னாலும் வெளியில் நான்லாம் சின்ன வயசுல இருப்பேன், எங்கள் ஊர் ரெண்டு மூணு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு நான் வெளிநாட்டில் இருந்தாங்க.
ஐயய்யோ! அதான். ம்.
அப்போலாம் சொல்லுவாங்க, மாப்பிள்ளை வந்து அவங்க மாப்பிள்ளை வந்து சவுதியில் இருக்கிறாருன்னு. சவுதியில் என்ன பண்ணுவார், சவுதியில் என்ன வேலை செய்வார் அப்படிலாம் யோசிச்சு கிடப்பேன்.
ம்.
அப்புறமேட்டு தான் தெரிஞ்சுது சவுதியில் அவருமே வேலைக்கு தான் போயிருக்காரு.
ம்.
அதாவது ஒரு டிரைவரா இல்லை ஒரு வீட்டில் ஒரு வேலைக்கு அது மாதிரி.
ம்.
நம்ம வெளிநாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அப்போ அவங்களெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பாங்கன்னு.
ம். ம்.
அவங்க போய் தான் வந்து அவங்க பசங்கள்லாம் படிக்க வச்சாங்க, இல்லை ஒரு கிணறு வெட்டினாங்க, வீடு வாங்கினாங்க.
ம். ம்.
அப்போல்லாம் வந்து சவுதியில் இது மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்க தான் காசே இருக்கும்.
ம்.
நாங்களாம் சும்மா விவசாயம் பண்ணுறவங்களாம். ஆ ஓகே மக்களே, எத்தனை பேர் இது மாதிரி குப்பு சாப்பிட்டுறீங்க?
ம்.
இல்லை நீங்கள் யாருன்னா கேள்விப்பட்டிருந்தீங்களா? இல்லை உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, இல்லை அண்ணன் தம்பி யாருன்னா வந்து வெளிநாட்டிலேருந்து சொல்லியிருப்பாங்க குப்பு தான் இன்றைக்கி சாப்பிட்டேன்னு. சாப்பிட்டு இருந்தாங்கன்னா கேட்டு சொல்லுங்கள். எத்தனை பேர் சாப்பிட்டு இருக்காங்கன்றதையும் வந்து கமெண்டில் சொல்லுங்கள்.